Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒவ்வொரு நாளும் அவர் நம்மளை கிருபையாக நடத்தி வருகிறார். இந்த புதிய நாளை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலே ஒரு சில காரியங்களை நாம் வேதத்திலிருந்து நாம் பார்க்க போகிறோம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, அதற்கு தேவன் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசேயிடத்தில் சொல்லி, இருக்கிறேன் என்பவர் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று ஜனங்களிடத்தில் சொல்லு என்று சொல்றார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நம் ஆண்டவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்க மோசேயிடத்தில் கேட்கப்படும் போது அவருடைய நாமம் என்ன என்று என்னிடத்துல கேட்டான், நான் என்ன சொல்வேன் என்று சொல்லி அவர் கேட்கப்படும் போது தேவன் மோசேயை பலப்படுத்துகிறார். நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று அவரிடத்தில் சொல் என்று சொல்றார். அந்த தேவன் இன்றைக்கும் மாறாதவராக இருக்கிறார். எபிரேயர் பதிமூணு எட்டு சொல்லுகிறது, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். நம் வாழ்க்கையில் அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். அன்றைக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கும் தேவன் அப்படிப்பட்ட வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு பாதுகாவலராக இருக்கிறார். எப்படி நம் வாழ்க்கையில அவர் இருக்கிறார் என்று சொன்னால், சகரியா ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, நான் அதை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருந்து அது நடுவில் மகிமையா இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இருக்கிறவராகவே இருக்கிறவர் எப்படி இருக்கிறாரா, நம்மை சுற்றிலும் அக்கினி மதிலா இருக்கிறார், நம் நடுவிலே மகிமையா இருக்கிறார். வேதத்துல யோபுடைய குடும்பத்தை கர்த்தர் சுற்றிலும் அக்கினி மதிலா இருந்ததுனால தான் சாத்தனால யோபுவை தொட முடியல. அதனாலதான் சாத்தான் கர்த்தரை பார்த்து கேட்கிறாரு, நீ அவனை ஆசீர்வதித்திருக்கீங்க, அவனை சுற்றி வேலி எடுத்திருக்கீங்க, உன் கரம் அவனை இருக்கிறதுனால அவன் உனக்கு பயந்து நடக்கிறான், உன்னுடைய கரத்தை நீங்க எடுத்ததுனால எடுத்தீங்கன்னா அவனுடைய காரியம் எப்படி இருக்கும் என்று சொல்லி யோபுனுடைய காரியத்தை குறித்து சாத்தான் கர்த்தரிடத்துல கேட்கிறது நம்மளால் வாசிக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, யோபுடைய குடும்பத்தை மாத்திரமல்ல, நம்முடைய குடும்பத்தையும் சுற்றிலும் கர்த்தர் அக்கினி மதிலா இருந்து அவர் பாதுகாக்கிறவராக. குடும்பத்தை சுற்றிலும் வருகிற எல்லா விதமான வாதைக்கும் பொல்லாப்புக்கும் கர்த்தர் எல்லா தீங்குக்கும் நம்மளை எப்படி இருக்கிறாரா, அக்கினி மதிலா இருந்து எல்லாத்தையும் சுட்டெரிக்கிறவராய் கர்த்தர் நம்ம மத்தியில இருக்கிறார். அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு அக்கினி மதிலா இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள்ல கர்த்தர் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லி பகலிலே மேகஸ்தம்பமாகவும் இரவிலே அக்னி ஸ்தம்பமாக இருந்து வழிநடத்தினவர் நம்மை சுற்றிலும், நம் குடும்பத்தை சுற்றிலும், நம்முடைய ஊழியத்தை சுற்றிலும், நம்முடைய எல்லா காரியங்களை சுற்றிலும் அவர் அக்னி மதிலா இருந்து நம் நடுவிலே மகிமையா இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அக்னி மதிலா இருந்து இருக்கிறவராகவே இருக்கிறவர் நம்ம ம நடுவிலே மகிமையா இருந்து நம்மளை பாதுகாத்து வழிநடத்த அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமென்.